அட்டட்டட்டா, இதில் செம்ம செம்ம ஹாப்பி நியூஸ் இருக்குது. எஸ், இந்த வீடியோவோட கிரெடிட்ஸை விகா கிரேஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டா பேஜ் கொடுக்குறேன். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. உண்மையாமே வந்து நம்ம விக்கா மற்ற எல்லாருமே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. கொடைக்கானல் போனவங்க எல்லாருமே, அவங்க எல்லாத்துக்குமே போட்டிங் சீன் இருந்திருக்கு. ஸோ இது வந்து அங்கே கொடைக்கானலில் இருக்க நம்மளோட ஃபேன்ஸ், அதாவது மகாநதி ஃபேன்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. விகா கிரேஸ் அவங்களோட கேப்ஷனில் என்ன பார்த்தேன் அப்படின்னா, இது வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் அனுப்பிச்ச பிக்சர், அதாவது அப்டேட்டு. அதில் வந்து மகாநதியில் நம்மளோட டேரக்டர் வந்து ஒன் பை ஒன்னாக நமக்கு நிறைய சர்ப்ரைஸ் வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து கொடைக்கானல் அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய விஷயம். பொதுவாகவே ஒரு சீரியல்லேருந்து அங்கே போகிறாங்கன்னா இந்த மாதிரி போட்டிங் அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். நம்மளுடைய மகாநதியை பொறுத்தவரையிலும் பூர்வீகமே அவங்களுக்கு கொடைக்கானல் தான். ஆனால் இங்கே பார்க் இது மாதிரி போட்டிங் சீன் இது மாதிரிலாம் கொடுக்குறது ரொம்ப ஸ்பெஷல். அங்கே சும்மா போயிட்டு வர முடியுமா? ஸோ அதனால் ரொம்ப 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 ஹாப்பியாக விக்காவோட போட்டிங். அஃப்கோர்ஸ் நிவின் யமுனா இருக்காங்க, கங்காவுக்கு யாரும் இல்லை. பட் இருந்தாலும் ஓகே. பட் யார் யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. சாரதாம்மா, குட்டி இது மாதிரி எல்லோரும் போயிருக்காங்களான்ட்டு. பட் இருந்தாலும் விகா விஜய் கண்டிப்பாக இருக்காருங்க. ஸோ அந்த அப்டேட் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஸோ அவர் இல்லாமல் எப்படி அப்படிங்கிறது தான், இவ்வளோ நாள் கொடைக்கானல் ட்ராவல் அப்படின்ட்டு. ஸோ செம்ம ஹாப்பி நியூஸ் இது. விகா கிரேஸ் அவங்களோட ஃபேன் பேஜஸ்க்கு ரொம்ப பெரிய நன்றி. ரொம்ப ஒரு அழகான அப்டேட்டு. சீரியஸ்லி இந்த எபிசோட்ஸ்லாம் ரொம்ப ஈகராக நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இன்னுமே தொடர்ந்து கொடைக்கானல் ரிலேட்டடான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் நான் உங்களோட கனெக்ட் ஆகிறேன். ஓகேவா? ஸ்டேடியோன். இன்னும் தொடர்ந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இன்றைக்கான ஷூட்டிங் அப்டேட்டு அடுத்த ஒரு வீடியோவில். ஸ்டேடியோன்.